திருப்பூர் சத்தியாராய்கள் குடியிருக்கிறேன் இந்து மஞ்ச சார்ந்தவன் நாங்கள் குடியிருக்கும் பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகம் உள்ளனர் நல்லா பழக்கம் முழக்கம் இருக்கிறார் ஒரே குடும்பத்தை சார்ந்த பழக்கம் நல்லா பழக்கம் இருக்கிறார் ஒரு விசேஷம் என்றாலும் இப்போ வண்டிகை என்றாலும் நல்ல கொடுக்கல் வாங்க இருக்கின்றது ஆனால் அவங்கள் திருக்குறான் புஸ்தகத்தை மட்டும் தொட அனுமதிக்க மாட்டார்கள் அந்த கொடுங்கல் என்னால் படித்து கொண்டு தருகிறேன் என்றால் கொடுக்க மாட்டார்கள் அது எதனால் கொடுக்க மாட்டார்கள் என்ற கேள்வி நல்ல கேள்வி முஸ்லீம்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி ஐயா என்ன சொல்றாங்க இவ்வளவு நல்லா பழகிட்டு இருக்கோம் கொடுத்தல் வாங்கல்லாம் இருக்கு அன்பா இருக்காங்க குரானை மட்டும் தொடர்த்து விட மாட்டான் இது என்னங்க இது அக்கிரம கேட்கிறார் ரொம்ப வேதனையான ஒரு சம்பவம் முதலாவதாக முஸ்லீம்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்பதை பற்றி முதலாவதாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்புறமாக அது சரியா தவறா என்ற விடைக்கு வருவோம் இதனுடைய நோக்கம் மற்றவங்க எல்லாம் சுத்தமானவங்க தொடக்கூடாது அந்த அந்த கண்ணோட்டம் இல்லை மற்றவர்கள்லாம் எளிவானவர்கள் குரான் வந்து எங்களுக்கு மட்டும்தான் உள்ளது உங்களுக்கு இல்லை அந்த கண்ணோட்டத்தில் இல்லை முஸ்லிம்களுக்கு ஒரு சில விதிகள் இருக்கின்றன குரானை ஓதுவதற்கு சில விதிகள் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் அந்த சுத்தமான நிலையில் தான் அந்த குரானை தொட வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது ஆக முஸ்லிம்களாக இருந்தவர்களும் கூட ஒது செய்துவிட்டு அல்லது அந்த உடலை சுத்தம் செய்துவிட்டு குளித்து விட்டு தான் அந்த குரானை நாம் கொடுக்கின்ற ஒரு முஸ்லீம் அல்லாத இப்படி இருப்பாரா இந்த விதிகளை அவர் பின்பற்றுவாரா சுத்தம் இல்லாமல் செய்கின்ற இழுக்கு இந்த பயத்தில் உடமாடுற இல்லையா ஆனால் அந்த முஸ்லிம்களுக்கு நாம் சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே குரான் என்பது ஒரு வழிபாடு ஒரு வணக்கம் ஆக ஒரு வணக்கத்தை செய்கிற போது வேண்டும் ஆனால் குரானை படிப்பவர் எல்லோரும் வழிபாடு செய்யலாம் என்று சொல்ல முடியாது சும்மாவும் படிக்கலாம் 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 சாதாரணமாகவும் கருத்து அவர்களுக்கு சொல்லுகின்ற சட்டங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு கொண்டு பொருத்த வேண்டும் என்பது எந்த வகையிலும் நியாயம் அல்ல அப்படி செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது இது குரானினுடைய கருத்துக்கே முரண்பாடு என்ன சொல்கிறது குரானு இந்த குரான் யாருக்கு உரியது இப்ப இந்த குரானை எடுத்துக்கிடுங்க ஆரம்பத்திலே சொல்லியிருக்கு இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்லுரையை அன்றி வேறில்லை உலக மக்கள் அனைவருக்கும் முஸ்லிம்களுக்கு சொல்லல உலக மக்கள் அனைவருக்கும் இது நல்லுரையை அன்றி வேறில்லை இப்படின்னு சொல்லிட்டு குரானையும் தொடரப்படாதுன்னா எப்படி சொல்றது உலக மக்கள் அனைவருக்கும் இந்த குரான் உரியது ஆனா நாங்க மட்டும்தான் சொல்லுவோம் நீங்க தொடரப்படாது அர்த்தம் இருக்கா அர்த்தமே கிடையாது ஆக இந்த கருத்துக்கள் எல்லோருக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்னால் இதனை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் இது முஸ்லீமுடைய கடமை இன்றைக்கு பல நிறுவனங்கள் எங்களுடைய நிறுவனம் உட்பட குரானை பல பிரபலமான ஹோட்டல்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் சென்னையிலே உள்ள சவேரா ஹோட்டல்ல தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்ல பல ஹோட்டல்ல வச்சிருக்கோம் மற்றவங்க படிக்கட்டுங்கிறதுக்காக அங்க போய் இந்த சட்டமெல்லாம் போட முடியுமா இல்ல நீங்க சுத்தமாக தான் தொடரணும் அதான் தொடரும் தேவையில்லாத ஒன்று இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன் நபிகள் நாயகம் அவர்கள் அவர்களுடைய காலத்திலே உலகத்திலே உள்ள பல தலைவர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் இஸ்லாத்திற்கு வரும்படியான அழைப்பு கடிதம் அந்த கடிதத்திலே இந்த குரான் வசனங்கள்லாம் இருக்கு ஆரம்பமே பிஸ்மில்லா இப்ராஹிம் இது குரான் வசனம் தான் கடிதம் யாருக்கு போகுது முஸ்லிம் அல்லாதவருக்கு போகிறது தான் படிக்கிறார் அவர் குரான் வசனம் தொட்டுதான் படிக்கிறார் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கும் யூத மன்னர்களுக்கும் கடிதங்கள் எழுதுகிற போது குரானிலே உள்ள ஒரு வசனத்தை தவறாது குறிப்பிடுவார்கள் மூன்றாவது அத்தியாயத்திலே உள்ள அறுபத்தி நாலாவது வசனம் மூன்றாவது அத்தியாயத்திலே உள்ள அறுபத்தி நாலாவது வசனம் என்ன சொல்லுகிறது உங்களுக்கும் எங்களுக்கும் உடன்பாடான ஒரு கருத்தின் பக்கமாக வாருங்கள் இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம் இறைவனுக்கு யாரையும் இணை வைக்க மாட்டோம் நம்மில் எவரையும் கடவுளாக நாம் ஆக்கிக் கொள்ள மாட்டோம் இந்த விஷயத்திலே உங்களுக்கும் நமக்கும் உடன்பாடு உண்டு இந்த விஷயத்தின் பக்கமாக வாருங்கள் இந்த வசனம் எல்லா கடிதத்திலும் இருக்கும் இது யாருக்கு போது முஸ்லீம் எல்லாத்தான் போது குரான் வசனால் இருக்கு நபிகள் தெரியாதா குரானை மற்றவங்க தொடக்கூடாது இந்த ஆயத்தால் எழுத வேண்டிய அவசியம் என்ன இந்த வசனத்தை எழுத வேண்டிய அவசியம் என்ன ஆக இந்த விவரங்கள் எல்லாம் தெரியாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கின்ற முஸ்லிம் சகோதரர்களை பார்த்து நான் சொல்லுகிறேன் இது போன்ற நம்பிக்கைகளினால் குரானுக்கு திரை போட்டி விடாதீர்கள் குரானை உங்களுடைய சொத்தாக மாற்றிக்கொண்டு விடாதீர்கள் உலக மக்கள் அனைவருக்கும் இதனை கிடைக்கும்படியாக செய்யுங்கள் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன் இந்த எதிர்ப்பை எல்லாம் பொருட்படுத்தாதீர்கள் இவற்றை எல்லாம் நீங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ள வேண்டாம் படியுங்கள் யாரும் உங்களை தடை செய்ய முடியாது இது இறைவனுடைய வேதம் இறைவனை தவிர யார் யாரும் தடை செய்வதற்கு இந்த உலகத்திலே உரிமை கிடையாது என்பதனை நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புகிறேன்